ஏப்ரல் பதினாறு கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்திக்குடைய மாசான என்ட்ரியை பார்த்துட்டு ஆனந்த் அருண் ரெண்டு பேருமே வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனந்த் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஒர்க்கர்ஸை கூப்பிட்டு இந்த மிஷினை யார் சரி பண்ணுனது அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம கார்த்திக் சார் தான் அந்த மிஷினை வந்து சரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவனுக்கு இந்த விஷயம்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லையே, இவன் எப்படி இந்த மிஷினை சரி பண்ணியிருப்பான் அப்படின்னு யோசிக்கிறாங்க ஆனந்த். சரி, இவன் இருக்கிறத பார்த்தா நம்ம சொன்ன மாதிரி ஒரு மாதம் தாக்கு பிடிச்சு ஓட்டிடுவான் போலயே, சொத்து எதுவுமே நம்ம கைக்கு வராமல் பண்ணிடுவான், நாம தான் ஏதாவது பண்ணணும். இவன் இந்த ஒரு மாசத்துல எந்த ஒரு வே ஒரு நாள் கூட வேலையை ஒழுங்காக பார்க்கக்கூடாது. சின்ன சின்ன சொதப்பல் அப்புறம் பெரிய பெரிய சொதப்பல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நம்ம நாளைக்கு தட்டி கேட்க முடியும். அதுக்கு நாம தான் பிரச்சனையை உண்டாக்கணும் அப்படின்னு ஆனந்த் வந்து தந்திரமாக பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க அருணுக்கு தெரியாமலே. அபிராமி இப்போ எதுக்கு எடுத்தாலுமே தீபாவவே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தீபா சமைச்சிட்டியா? தீபா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நீ சாப்பிட்டியா? இல்லைன்னா வா நான் சாப்பாடு பரிமாறுறேன் அப்படின்னு அபிராமி நொடிக்கு நொடி தீபா தீபான்னு மீனாட்சி பேரை சொல்கிறதுக்கு பதிலாக தீபாவே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை கவனித்த ஐஸ்வர்யா ரியா ரெண்டு பேருக்குமே பயங்கரமாக வயித்தெரிச்சலாக இருக்குது. ஏங்கக்கா நீங்களாம் இருக்கிறீங்க, அத்தை உங்களெல்லாம் கூப்பிட மாட்டேங்கிறாங்க, எதுக்கு எடுத்தாலும் அந்த தீபாவே தான் கூப்பிட்டுட்ருக்குறாங்க. அத்தைக்கு தனக்கு கீழே யாராவது வேலைக்காரி மாதிரி இருந்தால் அவங்கள ரொம்ப பிடிச்சி போயிடும். நான் இந்த வீட்டில் சமைக்க மாட்டேன், இந்த வீட்டில் நான் ஒரு மகாராணி மாதிரி தான் இருப்பேன், அதனால் அவங்க என்னை எதுக்கு கூப்பிட போகிறாங்க? அந்த தீபா தான் சரியான வேலைக்காரி, அதனால் என்ன வேலையாக இருந்தாலும் அத்தை அவளை தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு கெத்தை வந்து காட்டிட்டு இருக்கிறாங்க ரியா கிட்ட ஐஸ்வர்யா. ஆனால் அபிராமி உண்மையாலுமே மனசு மாதிரி தீபாவை வந்து மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற உண்மை இன்னுமே வந்து ஐஸ்வர்யாவுக்கு தெரியாம தான் இருக்குது. அப்போ தான் அபிராமி வந்து யோசிக்கிறாங்க, இந்த வீட்டுக்கு பொறுப்பான மருமக யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த வீட்டுடைய பாரம்பரிய நகையை வந்து கொடுக்கணும் அப்படின்னு ஆல்ரெடி வந்து சொல்லியிருப்பாங்க. அது கார்த்திக்கு வரப்போகிற பொண்டாட்டிக்கு தான் அந்த நகையை கொடுக்கணும் அப்படின்னு மா நட்சத்திரா இருக்கும்போதே முடிவு எடுத்திருப்பாங்க. அதனால் எல்லாரையுமே வர சொல்லி தீபாவுடைய கையில் அந்த நகையை வந்து போட்டு விடுறாங்க. கழுத்துலையும் போட்டு விடுறாங்க, கையிலையும் அந்த வளையலெல்லாம் போட்டு விடுறாங்க. அதை பார்த்து ஐஸ்வர்யாவுக்கு பயங்கர கோபம் வருது. உடனே கேட்டாடுறாங்க, என்னத்த இந்த வீட்டில் மீனாட்சி அக்காவுக்கு அடுத்தபடியாக நான் தான் இருக்கிறேன், எனக்கு இந்த நகையெல்லாம் கொடுக்கணும்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட யோசனையே வரல, தீபாவுக்கு மட்டும் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க, அப்போ இத்தனை நாளாக இந்த வீட்டில் நான் என்ன பொறுப்பு இல்லாத மருமகளாக இருக்கிறேனா அப்படின்னு கேட்குறாங்க. ஐஸ்வர்யா, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது, யாருக்கு என்ன கொடுக்கணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ எனக்கு ஆர்டர் பண்ணிட்டு இருக்காத, இந்த மாதிரி நீ வாய் விட்டு கேட்குற பற்றியா, அதுக்கான எந்த ஒரு தகுதியும் தகா தராதரம் உனக்கு இல்லவே இல்லை அப்படின்னு அபிராமியை வந்து பயங்கரமாக இன்சல்ட் பண்ணிடுறாங்க ரியா முன்னாடி, எல்லாரும் முன்னாடியுமே அபிராமி. அதனால் ஐஸ்வர்யா இன்னும் பயங்கர கோவத்தில் தான் இருக்கிறாங்க.